Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை நம்ம வாழ்வு சந்தித்தாலும் நிச்சயம் ஒரு நாள் வெல்வோம் அப்படிங்கிற நம்பிக்கை நம்ம வாழ வச்சிட்டு இருக்கு. கண்டிப்பா அனைவரும் வெல்வோம் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிகழ்வு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கவை சங்கவை பாரிவள்ளல் அவர்களுடைய மகள் அங்கவை சங்கவையுடைய ஆன்மாவை தான் தொடர்பு கொள்ள போறோம். அவர்களுடைய முற்பிறவி ஆத்மா என்ன சொல்ல விரும்புது, அவங்க வாழ்க்கையில நடந்த போராட்டங்கள் என்ன, மன்னருக்கு மகளாக பிறந்தாலும் அவங்களுடைய விஷயங்கள்லாம் எப்படி இருந்துச்சு, கடைசி காலத்துல அவங்களுடைய நிலைகள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையா பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். லேட் பண்ணாம நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் சொல்லிக்கிற விஷயம், இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீது மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, தன்னம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வு. இந்த ஒரு நிகழ்வுல நீங்க கேட்ட கேள்விகள் தான் இடம்பெற போகுது. நீங்க கேட்ட கேள்விகளை மட்டும்தான் நான் கேட்க போறேன். கண்டிப்பா இந்த நிகழ்வு அற்புதமான நிகழ்வா இருக்கும், நல்லதொரு நிகழ்வா இருக்கும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஹாய், வணக்கம் அங்கவை சங்கவை பாரிவள்ளல். வணக்கம் அங்கவை சங்கவை பாரிவள்ளல். உங்களுடைய முற்பிறவி ஆத்மா இருக்கா? வணக்கம். சொல்லுங்க, உங்களுடைய முற்பிறவி ஆத்மா என்ன சொல்ல ஆசைப்படுது? இந்த நூற்றாண்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு உங்களுடைய முற்பிறவி ஆத்மா என்ன சொல்ல ஆசைப்படுது? அங்கவை சங்கவை இரட்டை பிள்ளைகளா இல்ல தனித்தனியாக பிறந்தவர்களா? அங்கவையும் சங்கவையும் இரட்டை பிள்ளைகளா பிறந்தவங்களா, தனித்தனியா பிறந்தாங்களா? அன்றைய காலகட்டங்களில் அங்கவை சங்கவை எப்படி பிறந்தாங்க? அக்கா தங்கையாக இவ்வளவு ஒற்றுமையாக இருந்த அங்கவை ஊரே வேய்க்கும் அளவிற்கு அழகு தோற்றத்தை கொண்டவர்கள் அங்கவை சங்கவைன்னு சொல்லப்படுது. அது உண்மையா? அது உண்மையா?
அங்கவை சங்கவை தமிழ்ல கொடிக்கட்டி பறந்த ஒரு இரு தமிழ் மொழியை நேசிச்ச அங்கவை சங்கவை தமிழை ஒரு அற்புதமான இடத்திற்கு கொண்டு போனவங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க தமிழ் கற்று தமிழ் யாரிடம் கற்றுக்கொண்டார்கள் அங்கவை சங்கவை? தமிழை யாரிடம் கற்றுக்கொண்டாங்க அங்கவை சங்கவை? அவ்வளோ அழகா தமிழ் பேசக்கூடிய ஒரு திறனை எங்கிருந்து கற்றுக்கொண்டாங்க? பாண்டிய மன்னரும் சேர சோழரும் பாண்டிய மன்னரும் சேர சோழர் அவர்களும் போர் தொடுக்க காரணம் என்ன? உங்களை நோக்கி போர் தொடுக்க காரணம் என்ன? அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்து, இப்படி போர் தொடுக்கும் பொழுது எப்படி இதை எதிர்கொண்டு நீங்கள் வந்து அதிலிருந்து வென்று வந்தீங்க? இந்த போர்ல இருந்து எப்படி நீங்க முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி அப்படிங்கிற விஷயம் உண்மையா? அது உண்மையான விஷயமா இல்ல புராணங்கள்ல எழுதப்பட்ட விஷயமா? முல்லைக்கு தேர் கொடுத்தது உண்மையா? முல்லை கொடிக்கு தேர் கொடுத்தார். பாண்டியர் மன்னர் சேர சோழர் எல்லாரும் உங்களை படையெடுக்கும் பொழுது நீங்கள் மலை மீது அவங்களை வரவிடாமல் தடுப்பதற்கு என்ன செஞ்சீங்க? அவங்க கீழேயே காத்துட்டு இருந்ததுக்கு நீங்க அவங்க கீழே இருக்கும் பொழுது கீழே இருந்து எந்த உணவும் மேலே வராம தடுத்தது உண்மையா? கீழே இருந்துகிட்டு அவங்க வந்து மேலே எந்த உணவும் வராமல் தடுத்தது உண்மையா? நீங்கள் அப்போ நீங்க உணவுக்கு என்ன பண்ணீங்க? அப்போ உணவுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? கீழே இருந்து எந்த தானியங்களும் எந்த ஒரு அப்ப வந்து நிறைய கிளிகளும் குருவிகளும் அப்ப வந்து நிறைய குருவிகளும் கிளிகளையும் பழக்கி கபிலர் அவர்கள் வந்து அந்த அவர்களுக்கு வந்து சொல்லி கொடுத்து கீழே போய் நெற்கதிர்கள் இந்த மாதிரி தானியங்கள் குருவிகளும் கிளிகளும் கொண்டு வந்ததாக சொல்லப்படுது. அது உண்மையான விஷயமா? அது சாத்தியமான விஷயமா? குருவிகளும் கிளிகளும் அந்த நெற்கதிர்களும் தானியங்களையும் கொண்டு வந்தது உண்மையா? பாரி வள்ளல் அவர்களுடைய பாரி வள்ளல் அவர்களுடைய இறப்பு பாரி வள்ளல் அவர்களுடைய இறப்பு எப்படி நடந்துச்சு? பாரி வள்ளல் அவர்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? அன்றைய காலகட்டங்களில் அந்த இறப்பு சூழ்ச்சியா, சதியா, வஞ்சகமா இப்படி எல்லாம் கலந்து நடந்துச்சா? பாரி வள்ளல் அவர்களுடைய இறப்பு எப்படி நடந்தது? எந்த சூழ்ச்சியால் வீழ்ந்தார்? யாருடைய சூழ்ச்சியால் வீழ்ந்தார்? பாரிவள்ளல் இறப்புக்கு அப்புறம் அங்கவை சங்கவை எங்கு சென்றார்கள்? என்ன ஆனார்கள்? பாரிவள்ளல் இறப்புக்கு அப்புறம் அங்கவை சங்கவை எங்கு சென்றார்கள்? அங்கவை சங்கவையை பார்த்து கொண்ட கபில் அவர்கள் எங்கு சென்றார்? அங்கவை அங்கவை சங்கவையுடைய திருமணம் எப்படி நடந்தது? இதற்கப்புறம் அங்கவை சங்கவையுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? அவர்களுடைய திருமணம் எப்படி நடந்தது? திருமணத்திற்கு பின் அவங்களுடைய நிலைகள் எப்படி இருந்தது? குழந்தைகள் இருந்துச்சா? ஒன்று ஒரே குடும்பத்தில் இருந்தாங்களா? தனித்தனி குடும்பத்தில் திருமணம் முடித்தார்களா? அங்கவை சங்கவையுடைய வாழ்க்கை அதற்கப்புறம் எப்படி இருந்தது அப்படிங்கிற கதையை நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கும். அவங்களுடைய திருமணம் எங்கு நடந்தது? அவங்களுடைய திருமணம் எங்கு நடந்தது? அங்கவை சங்கவை உங்களுடைய திருமணம் எங்கு நடந்தது? அங்கவை சங்கவையுடைய திருமணம் எங்கு நடந்தது? திருமணத்திற்கு அப்புறம் அங்கவை சங்கையுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? சந்தோஷமா இருந்தது? அங்கவை சங்கவை திருமணத்திற்கு அப்புறம் எதிர்கொண்ட விஷயங்கள் என்ன? இப்போ அங்கவை சங்கவை எங்கு பிறந்திருக்கீங்க? எந்த இடத்துல இருக்கீங்க? இப்போ அங்கவை சங்கவையுடைய மறுபிறப்பு எங்கே இருக்கு? பாரி வள்ளருடைய மறுபிறப்பு எங்கே இருக்கு? இப்போ பாரி வள்ளர் அவர்களுடைய மறுபிறப்பு எங்கே இருக்கு? பாரி வள்ளர் அவர்களுடைய அங்கவை சங்கவை பாரிவள்ளர் இவர்களுடைய இது எத்தனாவது பிறப்பு இப்ப பூமியில இருக்கு? எத்தனாவது பிறப்புல இருக்கீங்க? எத்தனாவது ஜென்மம் இது? எத்தனாவது ஜென்மத்துல அங்கவை சங்கவை திருமணம் நடந்த கோயில்ல நிறைய சிறப்புகள் இருக்கு.
அங்கவை சங்கவை கோயிலில் திருமணம் நடந்து, அங்கவை சங்கவை வந்து திருமணம் நடந்த கோயில் வந்து இன்னும் சிறப்புமிக்க கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கோயிலில் வேண்டிக்கிட்டா திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையான விஷயமா, சாத்தியமான விஷயமா? கபிலர் அவர்கள் எங்கு பிறந்திருக்கார்? இப்போ கபிலர் அவர்கள் எங்கு பிறந்திருக்கார்? கவிஞர் கபிலர் அவர்கள் இப்போ தமிழ் ஆசிரியர், உங்களுடைய தமிழ் ஆசிரியர் கபிலர் அவர்களுடைய ஆத்ம நிலை இப்போ எத்தனாவது நிலை, எங்கு பிறந்திருக்கார்? இந்த பிறவியிலும் அவர் ஆசிரியராக தான் இருக்கார். ஔவையார் அவர்கள் தெய்வமாக இருக்காங்க. உங்களுக்கு திருமணம் செய்து வைத்த ஔவையார் அவர்கள் மறுபடியும் எங்கு சென்றார்? உங்கள் திருமணத்திற்கு அப்புறம் உங்களை வந்து பார்த்தாங்களா? உங்களுக்கு ஆறுதலா இருந்தாங்களா? உங்கள் திருமணம் முடிந்து போயிட்டாங்களா? அதுக்கப்புறம் வரவே இல்லையா? வந்தாங்களா, வரலையா? உங்கள் திருமணத்திற்கு அப்புறம் ஔவையார் உங்களை வந்து பார்த்தாங்களா? உங்களுடைய வாழ்வு சந்தோஷமா இருக்கா அப்படின்னு கேட்டாங்களா? உங்களுடன் பயணிச்சாங்களா? இல்லை வரவே இல்லையா? என்ன நடந்தது? உங்களுடைய திருமணத்திற்கு அப்புறம் ஔவையாருடன் உங்களுடைய உறவானது எப்படி இருந்தது? அன்றைய காலகட்டங்களில் தமிழ் கடவுள் முருகப்பெருமானை சமாதானப்படுத்திய ஔவையார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மையா? அது உண்மையான விஷயமா? முருகப்பெருமானை சமாதானப்படுத்த முயற்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது உண்மையான விஷயமா? நீங்க முருகப்பெருமானையோ சிவபெருமானையோ உங்களுக்கு காட்சி கொடுத்தாங்களா? உங்களுடைய வாழ்வுல அந்த பாக்கியம் கிடைத்ததா? அங்கவை சங்கவையா இருக்கும் பொழுது கடவுளை பார்க்கும் பாக்கியம் உங்களுக்கு கிடைத்ததா? Thank you so much மக்களே. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். அங்கவை சங்கவையிடம் இன்னும் நிறைய கேள்விகள் பாக்கி இருக்கு. நம்ம வந்து ஒரு பர்சன்ட் கூட கேள்வி கேட்கல. அடுத்த வீடியோவில் உங்களுடைய கேள்வி அங்கவை சங்கவை கிட்ட இடம்பெற போகுது. பார்ட் 2 வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கேள்வியுடன் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோவில் அங்கவை சங்கவை கிட்ட உங்களுடைய கேள்விக்கான பதில்கள் இடம்பெறும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுத்த நிகழ்வு அல்ல, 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 அல்ல. இது அவர்களுடைய நினைவுக்காக, நினைவுக்காக, நினைவுக்காக சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றி, வணக்கம். அங்கவை சங்கவை.